அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் மார்ச் 20ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை. குரோதி வருடம் பங்குனி மாதம் 6ஆம் திருநாள். அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, சஷ்டி திதி, தேய்பிறை. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு கேட்டானா, அதுல முதல் ராசி லக்னம் Magaram, ரெண்டாவது ரிஷபம், மூன்றாவது Kanni. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜா நல்லா இருக்கு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், அதுலயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தைலம் இருந்தா யாருக்காரும் வாங்கி தானம் பண்றது, அதை எடுத்து கொஞ்சோண்டு நீங்க வச்சுக்கிறது பெரிய சேஞ்சை கொடுக்கும். இன்ஃபேக்ட் மன உறுதியை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரம்ங்கிறது சனியுடைய நட்சத்திரம். சனி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கும்பத்துல குரு நட்சத்திரத்துல புரட்டாதி நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்துல போய் சனி உட்கார்ந்துருக்கிறதுனால பழைய நண்பர்கள் மூலியமா உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பல விஷயங்கள் கொஞ்சம் சீக்கிரம் நடக்கும். ஆனா என்னன்னா ஒரு படபடப்பாவே அந்த விஷயத்த முடிக்கிற மாதிரி வரும். ஆனா இன்றைய நாள் நல்லா இருக்கும். குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை அந்தஸ்துகள், உத்தியோக அந்தஸ்துகள் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா லக்னத்திலே குரு உட்கார்ந்துருக்கிறது, 10ஆம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்கிறதுனால கேந்திரங்கள்ல 1, 4, 7, 10 கூடிய இடங்கள்ல இந்த மாதிரி நல்ல கிரகங்கள் இருக்கும் பொழுது பெரிய சக்சஸ் கொடுக்கும். நீங்க நினைக்கிறது எல்லாமே பெரிய ஒரு ஏற்றத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். ஒரு கிளாரிட்டி இருக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டா கிளாரிட்டி இருக்கும். காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துகள் பிரச்சனைகள் எல்லாமே இன்றைய நாள் ஓயக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய நாள் கொஞ்சம் கோவம் மட்டும் அதிகமா இருக்கும். முக்கியமான விஷயங்கள்லாம் இன்றைய நாள் நீங்க எடுத்து உரைக்கிற மாதிரி இருக்கும். அதுவுமே பெரிய ஏற்றத்தையும் சக்சஸையும் கொடுக்குது. அமோகமான நாள். வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்கள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகா பெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டர் மஞ்சள். கடக ராசி இந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல சனி உட்கார்ந்திருந்தாலும் பயம் கிடையாது. ஏன்னா அது குரு நட்சத்திரத்துல போறதுனால லைட்டா அஜீரண கோளாறுகள் இருக்கும். வீட்டுல பெரியவங்களோட சின்ன சின்ன இச்கிச் இருக்கும். கொஞ்சம் உடம்புல ஏதாவது விட்டமின் டெஃபிஷியன்சி, மெயினா சிம்பிள் சொல்யூஷன் காலையில வந்து உணவுல வந்து நீங்க நெய் சேர்த்துக்கிட்டா போதும், அது ஆட்டோமேட்டிக்கா காம்பன்சேட் ஆயிடும். வேற எந்த பாதிப்புமே கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கொஞ்சம் பொறுமையா போனீங்கன்னா போதும். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு சனி பார்வை டைரக்டா உங்க ராசி லக்னத்தின் மேல் இருக்கிறது. ஆனா நாலாம் இடத்துல உட்கார்ந்திருக்கக்கூடிய சந்திரன் என்ன பண்றாருன்னா ஏதோ ஒரு வருத்தத்தை மனம் ரீதியாக மதர் சைட்ல இருந்து வரும். தாயார் அல்ல உறவினர்கள் மூலியமா வரக்கூடிய சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருந்துட்டு இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பு இது சரியில்லைன்னு சொல்ற மாதிரி இல்லை. தாராளமா எல்லாம் நல்லபடியா நடக்கும். தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கராதேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய மாற்றங்கள் கூடிய நாள். எடுத்த காரியங்கள்ல வெற்றி ஏற்படும். But at the same time என்ன, எதையுமே வெளியே சொல்லாம கொஞ்சம் நம்ம அவசரப்படாம சொல்லக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திரம் மஞ்சள். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக எந்த விஷயத்தையும் செயல்படுத்தும் போது ஏற்றத்தை கொடுக்கும். மன உறுதி அதிகமா இருக்கும். சாப்பாடுல கொஞ்சம் அதிகமான இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. இன்ஃபேக்ட் சனி நின்ற நட்சத்திரம் குருவா இருக்கிறனால தோசை சாப்பிடணும், கீ தோசை சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் கொஞ்சம் அதிகமா கொடுக்கும். ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்க லைஃப்ல எந்த விஷயத்தையுமே பொறுமையா நீங்க செயல்படும் பொழுது பிரச்சனையே கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் மஞ்சள்.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபத்தை மட்டும் நீங்க தவிர்த்துட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும். எதை நீங்க ரொம்ப முக்கியம்னு நீங்க நினைச்சுக்கிறீங்களோ அது வந்து இன்றைய நாள் நல்லபடியா நடக்கும். எந்த விதமான டென்ஷன், எந்த விதமான கோபம், எந்த விதமான கவலையா இருந்தாலும் சரி, முருகனை வழிபாடு பண்ணா போதும், அப்படியே நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியான மஞ்சள். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. அலைச்சல் இருக்கலாம், லைட்டா மனச்சோர்வு இருக்கலாம். ஏதாவது ஒண்ணு, இது சரியில்லை, அது சரியில்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், இப்போ கூட இன்னும் கஷ்டமா இருக்கு, எப்ப ரெடி ஆகும்னு தெரியல, இந்த மாதிரி சின்ன சின்ன மனசோர்வுகள் இருந்துட்டு இருக்கும். ஆனா என்னன்னா, இந்த சந்திரன் கிராஸ் ஆயிட்டாருன்னா முடிஞ்சது, அவ்வளவுதான். இப்ப ஒரு நாள் தான், இந்த ஒரு நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லலாம். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு என்ன நல்ல பணம் வருவாயை கொடுக்குறாரு. ஆனா நம்ம எதிர்பார்க்கறதோட கொஞ்சம் கம்மியான ரூட்ல தான் கொடுப்பாரு. அதாவது பெருசா சூப்பரா இப்படி நடந்துரும் அப்படி நடந்துரும் அருமையா இருக்கு அப்படிலாம் வந்து சொல்ற மாதிரி இல்லை. ஏன்னா திரிகோணத்துல செவ்வாயும் திரிகோணத்துல சந்திரனும் உட்கார்ந்து இருக்கறனால நம்மளுடைய விஷயங்கள் கொஞ்சம் ஸ்லோவா நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நல்லபடியா நடக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது எதுவா இருந்தாலும் நம்ம சமநிலையில இருக்கணும், சமநிலையில் நாம் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தை உருவாக்கக்கூடிய நாளா இருக்கப்படும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மிகுந்த லாபத்தை மூத்தவங்க மூலியமா நமக்கு ஏற்படுத்தக்கூடிய சான்ஸ் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் சனி நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். இன்ஃபேக்ட் அது குருவுடைய நட்சத்திரத்துல தான் சனி இருக்கார். ஆனா இந்த நாளை வந்து பெரிய ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு. குழந்தைகளுக்கு லாபம், குழந்தைகளுக்கு அதிர்ஷ்டம், நினைச்ச காரியங்கள் சக்சஸ் கொடுக்கறது, அமோகமான மாற்றங்கள் கொடுக்கறது, நல்ல எடுத்த காரியங்கள்ல வெற்றியை கொடுக்கறது, பொருளாதாரத்துல இருக்கக்கூடிய வெற்றியை மிகப்பெரிய அளவுக்கு நம்ம சந்தோஷப்படுத்துவதுங்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திரம் பிங்க் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்துல சந்திரன் போய் உட்கார்ந்து திரிகோணத்துல சனியும் செவ்வாயும் உட்கார்ந்துருக்காரு. பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆனா நிறைய பேருக்கு வீட்டுல பெரியவங்களோட இருக்கக்கூடிய அந்யோன்யத்தை பெருக்கும், பழைய விஷயங்கள், பழைய நினைவுகள் இதெல்லாம் பத்தி பேசி சந்தோஷப்படுத்தக்கூடிய நாள். பொதுவா இந்த மாதிரி நாட்கள்ல தெய்வ கட்டாட்சம் அதிகமாக இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நிறைய தேச சஞ்சாரம், நிறைய ஊருக்கு, கோவிலுக்கு, பூஜைக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகக்கூடிய நாளா இருக்கப்படுது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருதங்க சைலேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். அனைவருக்கும் இந்த நாள் நீங்கள் நினைச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் துரோணுகும் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தில பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.